Amutham channel நண்பர்களுக்கு அன்பான வணக்கங்கள். ஆன்மீக தகவல்கள் உடனடியாக கிடைக்க நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.
இன்றைக்கி நம்ம பதிவில் எந்த விஷயத்தை பற்றி பார்க்க போகிறோன்னா, தங்க நகைகள் சேரவில்லையா? இந்த வீடியோவை பாருங்கள், போதும் போதுன்ற அளவுக்கு தங்க நகை சேரும் அப்படின்ட்டு போட்டிருக்கேன். இந்த விஷயத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் அமுதம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். கடன் பிரச்சனை இல்லாத மனிதர்னு இன்றைக்கி காலகட்டத்தில் யாருமே இல்லை. அவரவர் சூழ்நிலைக்கு ஏற்ப சிறிய அளவிலோ அல்லது பெரிய அளவிலோ கடன் வாங்கிட்டு தான் இருக்காங்க. கடன்றது நமக்கு வரும் வருமானத்தை விட செலவுகள் அதிகமாக இருக்கும்போது மற்றவர்களிடம் பணம் கேட்டு வாங்குவது தான் கடன் எனப்படும். இவ்வாறு கடன் வாங்குவதை எவரும் விருப்பத்துடன் செய்வதில்லை. இக்கட்டான சூழ்நிலையில் ஏற்படும் பண தேவைக்காகத்தான் முதலில் நமது வீட்டில் இருக்க நகைகளை தான் அடமானம் வைப்போம். அதுக்கப்புறம் தான் கடன் வாங்குவோம். இவ்வாறு பிரச்சனைன்னு வரும்போது முதல்ல நம்ம நினைவுக்கு வர்றது நம்ம வீட்டில் இருக்க தங்க நகைகள் தான். ஆனால் ஒவ்வொரு முறையும் இந்த தங்க நகைகள் அடமானத்துக்கு செல்வது பெண்களுக்கு ரொம்ப வருத்தத்தை கொடுக்கும். எனவே அடமானத்தில் இருக்கும் நகைகளை விரைவில் திருப்பி எடுக்கவும், அவை மீண்டும் அடமானத்துக்கு செல்லாமல் இருக்கவும், புதிய நகைகள் மேலும் மேலும் சேரவும் இந்த பூஜை மற்றும் சொல்ல வேண்டிய மந்திரத்தை பற்றி தான் இந்த பரிகாரத்தில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த தங்க நகைகள் நமது வீட்டில் இருக்கணும்னா முதல்ல மகாலட்சுமியோட அருள் நமக்கு கிடைக்கணும். எனவே வாரந்தோறும் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு தவறாமல் மகாலட்சுமி தேவிக்கு பூஜை செஞ்சு வணங்கணும். அது மட்டும் இல்லாமல் சுக்கிரன் மற்றும் குரு பகவானோட அருளும் நமக்கு இருந்ததுனா தான் நம்மளால் தங்க நகைகள் வாங்கவும் முடியும், தானாகவே வந்தும் சேரும். இதற்காக வியாழக்கிழமை அன்னைக்கு குரு பகவானுக்கு மஞ்சள் நிற மலர்களால் அர்ச்சனையும், சுக்கிரன் அவர்களுக்கு வெள்ளிக்கிழமை தோறும் வெண்மை நிற மலர்களை படைத்தும் பூஜை செஞ்சுட்டு வரணும். இந்த பூஜையை தொடர்ந்து செய்யறது மூலமாக நிறைய நன்மைகள் நமக்கு கிடைக்கும். முதல்ல புதிதாக தங்கம் வாங்க போகிறீங்கன்னா அதற்காக எடுத்து வைத்துள்ள பணத்திலிருந்து ஒரு சிறிய தொகையை எடுத்து அருகில் இருக்க அம்மன் கோயிலுக்கு ஒரு சிறிய அளவிலான தங்கம் அல்லது வெள்ளி ஏதாவது ஒன்று வாங்கி கொடுத்தீங்கன்னா நாம் வாங்குகிற தங்கம் பன்மடங்கு பெருகிக்கிட்டே இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த தங்க நகைகள் எப்போதும் அடகிற்கு செல்லாமலும் இருக்கும். அதே போல் அடமானத்தில் இருக்கும் தங்க நகைகளை கடையிலேருந்து மீட்டு வீட்டுக்கு திருப்பி எடுத்துகிட்டு வரும்போது அதை நான் அப்படியே போட்டுக்கக்கூடாது. பொதுவாக மார்வாடி கடையிலையும் பேங்க்லேயும் நாம் நகைகளை அடகு வைக்கிறோம். அங்கே அவங்கவுங்க தொழில் விருத்திக்காக பலவித பூஜைங்க செஞ்சுருப்பாங்க. அவ்வாறு அந்த பூஜைகளோட தாக்கம் நாம் வச்சுருக்கோம் நகைகள் மீதும் இருக்கும். எனவே அந்த நகைகள் மீண்டும் மீண்டும் அடகிற்கு தான் செல்லும். இதனை தவிர்ப்பதற்காக முதல்ல வீட்டுக்கு வந்த உடனே அந்த தங்க நகையை ஒரு சிறிய கிண்ணத்தில் உப்பு நிரப்பி அது மேலே ஒரு 10 நிமிஷம் வைக்கணும். புது நகை வாங்கினா கூட இந்த மாதிரி செய்யணும். அதுக்கப்புறம் அதை நான் சுத்தமான தண்ணியில் கழுவி ஒரு டம்ளர் தண்ணீரில் ஒரு சிட்டிகை மஞ்சத்தூளை சேர்த்து அதில் மறுபடியும் அதில் போட்டு முழுக விட்டுட்டு அதுக்கப்புறம் அதை வெளியே எடுத்து நல்லா சுத்தப்படுத்திட்டு வீட்டில் இருக்க அம்மனுக்கு சாத்திட்டு ஸ்வர்ணஹர்ஷண பைரவ மந்திரத்தை சொல்லி இரவு முழுவதும் அதை அப்படியே விட்டுட்டு மறுநாள் காலையில் எடுத்து நீங்கள் அணிஞ்சிக்கிறதோ இல்லை பீரோவில் வைக்கிறதோ வைக்கலாம். இப்படி செய்யறது மூலமாக உங்கள் தங்க நகைங்க மீண்டும் மீண்டும் அடகு கடைக்கு செல்லாது. அந்த ஸ்வர்ணகர்ஷ்ண பைரவ மந்திரத்தை நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், வீடியோலையும் சொல்கிறேன். ஓம் நமோ பகவதே ஸ்வர்ணகர்ஷ்ண பைரவாய தனதானிய விருத்தி கராயம் சீக்கிரம் தனம் தானியம் வஸ்து வாகனம் சரணம் குரு வியாபாரம் லாபம் தேவகி தேவகி வசிய வசிய குரு ஸ்வாஹா. இந்த மந்திரத்தை நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் கொடுக்குறேன், செக் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி செய்யுங்க. அதே மாதிரி புதுசாக நகை வாங்கினீங்கன்னா பக்கத்தில் இருக்க அம்மன் கோவிலில் காலையில் எப்போவுமே அம்மனுக்கு அபிஷேகம் பண்ணுவாங்க பாருங்கள், அந்த டைமில் எடுத்துகிட்டு போய் கொடுத்தீங்கன்னா அவங்க வந்து அந்த நகைகளை அம்மனுக்கு சாத்திட்டு உங்ககிட்ட தருவாங்க. இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா நீங்கள் போதும் போதும்னு சொல்கிற அளவுக்கு நகைகள் வந்து கண்டிப்பாக நிச்சயமாக சேரும். இந்த பரிகாரத்தங்கள்லாம் செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு தேவைக்கு அதிகமாகவே தங்கம் சேரும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.